தீபக் அண்ணாவோட ஒய்ஃப் வீட்டுக்குள்ளே வந்தப்புறம் பிக் பாஸ் முதல்ல கேட்டிருப்பாரு, யாருக்கையாவது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குன்னா நீங்கள் அதை பற்றி சொல்லலாம், அதாவது முரண்பாடு இருக்குன்னா சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் அவங்க முரண்பாடாக சொல்லலை, பட் எல்லா கண்டஸ்டன்ட் பற்றி தனியாக அனாலிசிஸ் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி சின்ன ரிக்வஸ்ட், இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சேனலோட க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். சரி, ஃபஸ்ட்டு யாரை பற்றி என்ன சொல்கிறாங்க பார்த்தலாம். ஃபஸ்ட்டு மஞ்சரி பார்த்துட்டு சொல்கிறாங்க, இவங்க வந்து ஒரு லைனஸ் இன் ஆக்ஷன் மாதிரி தான் இருக்கும். என்ன வர்றது என்ன வேணா வரட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இறங்கி அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி மஞ்சரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் ஜா ஜாக்லின்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக பக்கா டூ ஏஎம் ஃப்ரெண்ட் அவங்க. ஏய் ஒருத்தனை கொன்னுட்டோம், எப்படி பாடி டிஸ்போஸ் பண்ணுறது, ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னா நம்பி ஜாக்லினை கூப்பிடலாம், கண்டிப்பாக வருவா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏன் கொன்ன, எப்படி கொன்ன, எதுக்கு கொன்ன, அப்படி இப்படின்னு ஆயிரம் கேள்வி பண்ணுவாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். இருந்தாலும் ஒருத்தரை நம்பி கூப்பிடலான்னா அது ஜாக்லின் தான் அப்படிம்பாங்க. செம்மையாக ஜாக்லின் சூப்பராக என்ஜாய் பண்ணிப்பாங்க. அடுத்ததான் வந்துட்டு அருணை சொல்லுவாங்க. அருண் வந்து சிவரஞ்சனி, அதாவது ரஞ்சினி மேமோட ஏதோ, ரஞ்சினிங்கிறது தீபக்கோட ஒய்ஃப், அவங்களோட ஏதோ ஃப்ரெண்டு மாதிரி இருக்கிறாங்க. அப்புறம் அருணுக்கு வந்து எந்த திங்ஸ் இருந்தாலும் அதை சார்ட் அவுட் பண்ணிடணும், அவன் மைண்ட் கிளியராக இருக்கணும், அதான் அருணோட இது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் விஷாலை வந்துட்டு விஷால் கிட்ட ஃபஸ்ட்டே ஒரு இது சொல்லியிருப்பாங்க, என் ஹஸ்பண்டை நான் மட்டும்தான் கலாய்க்கலாம், சோல் ரைட்ஸ் என்னோடது, எல்லாரும் கலாய்க்கக்கூடாது அப்படின்ட்டு இருப்பாங்க. சொல்லிவிட்டு அப்புறம் விஷால் அப்படியே ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி சொல்லிடுவாங்க, நல்லா எனர்ஜி எங்கே இருந்தாலும் எனர்ஜி மெயின்டைன் பண்ணுறது விஷால் தான் அப்படின்னு சொல்லி விஷாலை வந்து தட்டி கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப முதல்ல ஒரு, ஏன்னா விஷால் வந்து ஒரு வாட்டி சொல்லியிருப்பார், தீபக் அண்ணா நடிக்கிறாரு, காலில் அடிபட்டிருக்குன்னு. ஸோ அவங்களுக்கு அந்த ஒரு சின்ன இது இருக்கும் போல இருக்கு. பட் எதையுமே காட்டாமல் ரொம்ப ஸ்வீட்டாக பிஹேவ் பண்ணிக்கிட்டாங்க. விஷாலும் ரொம்ப ஸ்வீட்டாக பிஹேவ் பண்ணார். அதுக்கப்புறம் அன்ஷிதாவை பார்த்துட்டு சொன்னாங்க, இப்படி தீபக் கிட்ட நான் இப்படி ஒரு பிரதர்லி அஃபெக்ஷன் பார்த்ததே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. அன்ஷி கிட்ட அவ்வளோ பாசம், அன்ஷி அப்செட்டாக இருக்கும் போதெல்லாம் are okay are ஓகேன்னு போய் கேட்குறது நிஜமாக ரொம்ப இதாக இருந்துச்சு, ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு ஆனால் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதைத்தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் பிரதர் சிஸ்டர் பாண்டிங் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பவித்ராவை பார்த்துட்டு, பவித்ரா யாரோ ஃபைட்டர், நீ நிஜமாக ரொம்ப ஸ்ட்ராங், தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ பயங்கரமாக நீ ஃபைட் பண்ணுவ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ஜெஃப்ரியை பார்த்துட்டு, ஜெஃப்ரி உனக்கு இல்லை, உன் காம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே உங்கள் அம்மாவுக்கு தான், ஏன்னா உன்னை ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க, உன்னை விட ஒரு அஞ்சாறு வயசு சின்னவன் என் பையன், என் பையன் உன் வயசில் உன்ன மாதிரி மெச்சூர்டாக இருந்தானா I will be very happy, I will be a proud mom அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சொல்லிவிட்டு மற்றவங்க எப்படி புரிஞ்சுப்பாங்க, மற்றவங்கள ரொம்ப ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்னு பார்த்து பேசுவேன், கோபம் வரும், இருந்தாலும் ஒரு வயசுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் எல்லாமே உனக்கு தெரியும், உன்ன மாதிரி என் பையன் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரியோட அம்மாவை ரொம்ப புகழ்ந்திருப்பாங்க. ஸோ இந்த பாராட்டு எதுவுமே உனக்கு இல்லை, உன்னோட அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ரயானை வந்துட்டு, ரயானை எப்போவுமே தீபக் சொல்லுவார், ஒரு ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள்னு. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சவொடனே தீபக் சொல்லுவார், ஏய் நான் அந்த நவீனை சொல்லுவேன் அப்படிம்பாரு. உடனே நீ ரயானும் ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் தான், ரயன் வந்து ஒரு பக்கா லவர் பாய் அப்படின்னு சொன்னோடனே பயங்கரமாக சிரிப்பார் ரயன். ஏன்னா உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யாவை சொல்லுவாங்க, சௌந்தர்யா வந்து ரொம்ப வியர்டாக ரொம்ப இதாக பிஹேவ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட ஒரு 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 கமெண்ட்டுக்கு சௌந்தர்யா வேறு மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பாங்க. நம்ம வந்து ரிவைண்ட் பண்ணி பார்க்கணும், இதுக்கு இந்த கமெண்ட்டுக்கு எப்படி ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு. Because she is basically free mind. அவங்க ஃபுல் ஃப்ரீ மைண்ட். அவங்க எது யோசிக்கிறதில்ல, அவங்க மட்டும் ஃப்ரீயாக ஆக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராணவ் வந்து உண்மையிலே வளர்ந்த குழந்தைமாங்க, பக்கா அனாலிசிஸ், உண்மையிலே வளர்ந்த குழந்தை தான். குழந்தை என்ன பண்ணும், அடம் பிடிக்கும், சாப்பாடு கேட்கும், இது பண்ணும், அப்புறம் வேணான்னு சொல்லுவோம், அப்புறம் நம்ம சமாதானப்படுத்தணும். அதுதான் ராணுவ. குழந்தைய போட்டு என்ன அனாலிசிஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜமாக ஒரு ஸ்வீட் கமெண்ட் அது. அப்போது மஞ்சரி சொல்லுவாங்க, நானும் அப்படி தான் சொல்லி தான் நாமினேட் பண்ணேன், இவன் ஒரு இவனை போய் பேபி செட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் முத்துவை பார்த்துட்டு சொல்லுவாங்க. முத்துவை பார்த்து ஃபஸ்ட்டே ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. தீபக் கையில் அந்த பாம்பு கொடுக்கும்போது நான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஒரு ஃபேமிலியாக பார்க்கறதுக்கு. ஸோ அப்போ நான் இருந்திருந்தேன்னா நான் தீபக் கிட்ட என்ன சொல்லியிருப்பனோ அதை நீங்கள் சொன்னீங்க, அது தீபக்குக்கு ஆறுதலாக இருந்துச்சோ இல்லையோ எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு, முத்துக்குமரனுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. பட் நான் அந்த எபிசோட் மிஸ் பண்ணிட்டேன். முத்து என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ அனாலிசிஸ் டைமில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத்துக்குமரன் கிட்ட நான் நிறைய பேசுவேன், நானும் முத்துவும் ஹே அது அப்படி இப்போ இவங்க இப்படி பண்ணியிருக்க கூடாதுல்ல, இப்படி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா நிறைய பேசுவோம், ஓவராக திங்க் பண்ணி நாளைக்கு சாப்பாட்டுக்கு கூப்பிட்டா கூட எல்லாரையும் உட்காந்து வச்சுட்டு நானும் முத்துவும் மட்டும் தனியாக உட்காந்து பேசிகிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முத்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணார். ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப அழகாக அவங்களோட கமெண்ட்ஸ் எல்லார் மேலேயும் டீசெண்டாக எடுத்து வச்சுவாங்க. ஸோ இதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.